போல் வந்த குமரியே, முகம் குங்குமமாய் சிவந்ததென்னவோ?
டேய், இவ்வளவு நேரம் எங்கடா போன? அம்மா சஞ்சய் எங்க? நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? என் பின்னாடியே தானே நீங்க பைக்ல வந்துட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் இடையில எங்க போனீங்க ரெண்டு பேரும்? நாங்களும் பின்னாடியே தான் வந்துட்டு இருந்தோம். அப்பதான் அந்த வாயாடி ஒருத்தின் தூர்ல கிடக்கல, அவ கூப்பிட்டான்னு சொல்லிட்டு நேரா பைக் அங்க விட நீட்டான். அதனால நேரா அங்கதான் போனோம். அதனாலதான் இவ்வளவு நேரம். இல்லாட்டினா அப்பவே வந்திருப்போம் நாங்களும் உங்க பின்னாடியே. யார் லட்சுமி அத்தை வீட்டுக்கா போனீங்க? ஆ, அந்த ஆண்டி வீட்டுக்கு தான் போனோம். அங்கதான் ஒருத்தி வாயாடி சோனியாவ பேரு, அவ கூப்பிட்டான்னு தான் போனான் இவன். ஏன் என்னவா? கல்யாண வீட்டுல பாட்டு நல்லா இல்லையா, ஒழுங்கான பாட்டு போடல, ஒழுங்கா நல்ல பாட்டு போட சொல்லுன்னு சொல்லிட்டு அவனை போன பண்ணி சொல்லியிருக்கா. அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டுருக்கா. அதனால சரி போயிட்டுன்னு என்னன்னு கேட்டுட்டு வந்தோம். அதான் இவனும் ரேடியோ செட்டுக்காரனை பார்த்து பாட்டை மாத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். இந்த வேற பாட்டு இப்போ ஓடுத, அதனால மாத்த சொல்லிட்டான்னு நினைக்கேன். ஓ அப்படியா? அதான் இன்னும் ஆளை காணுமேனு பார்த்தேன். போய் மாப்பிள தனியா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாடா நல்லவனே, வர நேரமா இது. என்னைய கூப்பிடாம சொல்லாம கொள்ளாம நீ மட்டும் போயிட்டு வந்துட்டல அத்தை வீட்டுக்கு. இல்ல நீ வேற சும்மா இல்ல, திடீர்னு சோனி போன பட்டு எங்க இருக்க என்ன சீக்கிரம் வான்னா. சரி நானும் என்னாச்சு ஏதாச்சும் நினைச்சு அங்க போனா அவ பாட்டு சரியில்லை, ரேடியோ செட்டுக்காரன ஒழுங்கா பாட்டை மாத்த சொல்லி கல்யாண வீட்டுல, இல்லைன்னா ரேடியோ செட்டுக்காரன் மண்டே உடச்சு பண்ணி என்னைய பிடிச்சி கத்துறா. சரி சரி மாத்துறேன்ட்டு வந்தேன் நான். அதான் வந்ததும் உன்னைய கூட பார்க்காம நேரா ரேடியோ செட்டுக்காரனால பார்த்து பாட்டை மாத்தி விட்டு வாரேன். அங்க அத்தையை பாத்தியா எல்லாம் தூங்கிட்டாங்களோ? இல்ல எல்லாம் முழிச்சுதான் இருக்காங்க. இந்த கும்பல் வாயாடி கும்பல் எல்லாம் வெளியில தெருவுல உட்காந்துருக்கு. அத்தை உள்ள இருப்பாங்கன்னு நினைக்கேன். அங்க பேச்சு சத்தம் கேட்டுச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியல. அந்த வாயாடியே அங்க கல்யாண வீட்டுல பாட்டெல்லாம் மாத்தி விட்டுட்டுனா ஃப்ரீயா இருந்தா எல்லாரும் வாங்க இங்க கதை பேசிட்டு இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட தான் செஞ்சா. அங்க எங்க போறது? 10 ஆம்பளை பிள்ளைகள் இருக்கிற இடத்துல கூட ஒரு பொட்டை பிள்ளை தனியா போயிடலாம். அதுவும் இத்தனை பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற இடத்துல நம்மளும் போனோம்னா நம்மளும் அவ்வளவுதான், கலாச்சி தள்ளிருங்க. அதனால அங்க போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இல்ல சாம், உன்னைய தான் முக்கியமா சோனி தேடுனா என்னன்னு தெரியல, புதுசா உன்னைய தேடுறா. யாரு இவனையா? ஐயோ, அவளை பார்த்தா எனக்கே பயமா இருக்கும். நானும் அங்க போக மாட்டேப்பா. சரி முத இங்க ஏதாவது வேலை கிடக்கான்னு பார்ப்போம். வேலைகள்லாம் இருந்தா செய்வோம், போர் அடிச்சுன்னா இல்லைன்னா அங்க கிளம்புவோம், பாத்துக்கலாம். நீங்க வேணா போறதா இருந்தா போங்க, நானும் வரல. என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? இவனுக்காக தான் சரி நம்ம போவோம்னு பார்த்தேன். இவன் ஆளை பார்க்க போகணும்னு ஆசைப்படுவான்னு. இப்ப என்னன்னா இப்படி சொல்லிட்டு போறான்? சரி விடு வா, இதெல்லாம் காதலர்களுக்குள்ள சாதாரண விஷயம். அது என்னமோ சரிதான். டேய், ஏன் போன எதுக்குடா அதுக்கு இப்ப தூக்கி எறிஞ்ச? பின்ன என்னடா, என் நம்பர்ல இருந்து இவ்வளவு நேரம் கூப்பிட்டுருக்கேன், எடுக்க மாட்டேன்ட்டா. சரி உன் நம்பர்ல இருந்து போட்டேன்னா அதையாவது எடுப்பான்னு பார்த்தா அதையும் எடுக்க மாட்டேங்கிறா. எனக்கு கோவம் வராதா? எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் என் போனையே பிளாக் பண்ணி வச்சிருப்பான். நானும் எப்படி ஆயினும் கால் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணிடலாம்னு பார்த்தா ஒன்னும் நடக்க மாட்டேங்குது. அது எப்படிடா அந்த பிள்ளை போன் எடுக்கும்? அதான் உன் நம்பர் அந்த பிள்ளை பிளாக்ல வச்சிருக்குன்னு தெரியுதுல்ல. அப்புறம் உடனே என் நம்பர்ல இருந்து கூப்பிட்டா நீ தான் வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டேன்னு தெரியாமலா இருக்கும் அதுக்கு. அதனாலதான் அது எடுத்திருக்காது. கல்யாணம் முடியட்டும், அப்புறம் பாத்துக்கிறேன் அவளை. நல்ல வேளை அந்த பிள்ளை போன் எடுக்கல. போன் எடுத்திருந்தா இவன் எப்படியும் கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பான். என்ன சொன்ன? ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, சும்மா எனக்கு நானே பேசிட்டு இருந்தேன். ஆமா, நீ தூங்குற ஐடியாவில இல்லையா? ராத்திரி முழுக்க இப்படிதான் குறுக்க நெருக்க நடந்துகிட்டே இருக்க போறியா?
இவனும் தூங்க மாட்டேங்கிறான், நம்மளையும் தூங்க விட மாட்டேங்கிறான். என்ன முடிவுல தான் இருக்கான்னு தெரியலையே இவன். நான் பாட்டுக்கு சிவனேன்னு படுத்து தூங்கிட்டு இருந்தேன். என் மூஞ்சில தண்ணியை தூக்கி ஊத்தி எழுப்பி என் போனை புடுங்கி அந்த பிள்ளைக்கு போனை போட்டு அது எடுக்க மாட்டேங்கன்னு என் போனை போட்டு உடச்சிட்டு கிடக்கான். இவனை என்னத்தை செய்ய? ஒழுங்கு மரியாதையா தூங்காம எனக்கு கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதாவது வழி சொல்லு. அதான் கல்யாணத்தை இனிமே நிப்பாட்ட முடியாதுன்னு தெரியுதுல்ல, அதுக்கப்புறம் என்னத்துக்கு போட்டு யோசிக்கணும்? ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்க மாதிரி இருக்கு. ஏதாவது வழி சொல்லு. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும். இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. இத பாரு, இப்படி மாறி மாறி நீ குழப்பிக்கிட்டு இருக்காத. அப்ப உனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னா தைரியமா நீயே போய் உங்க அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு. டேய், நான் அந்த கல்யாணத்தை சம்மதிச்சதே எங்க அம்மாவுக்காக தான். அவங்ககிட்ட எப்படி என்னால போய் எனக்கு கல்யாணம் பிடிக்கல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு நான் எப்படி போய் பேசுறது? இங்க பாரு மாப்ள, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இதுல உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, அந்த பொண்ணோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. ஒழுங்கா அந்த பிள்ளை கூட சேர்ந்து கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்க்கைய ஆரம்பிக்கிற வழியை பாரு. சும்மா தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத. கல்யாணத்துல விருப்பம் இல்ல, கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத. உங்க அம்மா இப்ப உயிரோட இருக்க காரணமே நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டன்ற சந்தோஷத்துலதான். நீ இப்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தனா அவங்க என்ன பண்ணுவாங்க? இனிமே அந்த லைஃபும் அந்த பொண்ணு கூட தான். அதனால கல்யாணத்தை பத்தி யோசி, இனிமே எப்படி சேர்ந்து வாழலாம், என்ன பண்ணலாம்னு. சும்மா தேவையில்லாத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காத. வா வந்து பாடு. மனுஷனை சாவடிக்கிறான், வந்து பாடுறா. மாப்பிள ஒழுங்கு மரியாதையை வந்து படுத்துட்டு சொல்லிட்டேன். அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். காலையில மாப்பிள்ள சீக்கிரமா வேற எந்திக்கணும். ஒழுங்கா வந்து படுவால.
இங்க பாருக்கா, நீ இப்படி அழுதுகிட்டே இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ இப்படி அழாத. எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் அம்மா டைம் கொடுத்துருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருந்திருப்பேன் அவரை. லூசு மாதிரி மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசாதக்கா. எப்படி நீ கண்டுபிடிப்ப? அந்த ஒரு சின்ன டாட்டூவை வச்சு நீ கண்டுபிடிச்சிருவியா? ஊரு, பேரு, ஃபோன் நம்பர் எதுவுமே தெரியாம எப்படிக்கா கண்டுபிடிக்க முடியும்? அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருப்பேன் சுவி. மறுபடியும் மறுபடியும் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நீ யாரையாவது லவ் பண்ற இல்ல கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினா கூட பரவாயில்ல, ஏதாவது பேசி சமாளிக்கலாம். யாருன்னே தெரியாத ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு நீ கண்டுபிடிச்சிருவேன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்கிறது? அம்மா காதுல கேட்டாங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்காக நீ வீட்டுல எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. அப்படிலாம் சொல்லாதடி. அம்மா கிட்ட பேசி எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்க சொல்லு. நான் ஒரு மாசத்துல எப்படின்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். சரி, நீ சொல்ற மாதிரி கண்டுபிடிக்கிறேன்னு கூட வச்சுக்க. அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருந்தா என்ன பண்ணுவ? ஏ அப்படிலாம் சொல்லாத சுமி. சரி, நீ சொல்ற மாதிரி அவனுக்கு கல்யாணம் ஆகலன்னு கூட வச்சுக்க. ஆனா வேற பொண்ணு யாரையாவது லவ் பண்ணிட்டு இருந்தா அப்ப என்ன பண்ணுவ? அந்த பொண்ணையும் விட்டுட்டு உன்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவியா? ஏய் ஏன்டி இப்படிலாம் பேசுற? இல்ல எனக்கு புரியல. யாரோ ஒருத்தன் எப்பயோ உனக்கு சின்னதா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டான்னு அவனே லவ் பண்ணிட்டு அவனே நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. அவனை தான் பிடிச்சிருக்கு, அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்ற. இவ்வளோ நாள் பெத்து வளர்த்து எல்லாம் பார்த்துக்கிட்டு அம்மா அப்பாலாம் உனக்கு முக்கியமா தெரியல, எங்களெல்லாம் பத்தி உனக்கு கவலை இல்லை, அவன் தான் உனக்கு முக்கியம் என்ன? சரி விடு, நானே போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன். ஷாலினி, அம்மா நீ எப்போ வந்த? அம்மா நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க போய் தூங்குங்க, நான் அவளை இப்போ தூங்க வச்சிடுறேன். தள்ளிக்கு சுமி. இங்க பாரு ஷாலினி, நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு இப்போ நீ சம்மதிக்கலன்னு வையி, நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிப்போம். அதுக்கப்புறம் இந்த அம்மான்னு ஒருத்தி இருக்கன்றதே நீ மறந்துரு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச எனக்கு எந்த தெம்பும் இல்லை. அதுக்கப்புறம் உன் விருப்பம். அம்மா அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா. அம்மா என்ன மன்னிச்சிருமா, இனிமே நான் இப்படி சொல்ல மாட்டேம்மா. நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். இங்க பாரு சாலினி, உன் கல்யாணத்துல தான் நம்ம குடும்பத்தோட மான மரியாதை எல்லாம் அடங்கியிருக்கு. நம்ம அப்பாவை தலைகுனிய வச்சிடாத. ஆமாக்கா, எனக்கும் என் அக்கா பழையபடி துருத்துருன்னு எப்பயும் ஜாலியா இருக்க அக்கா தான் வேணும். ஆனா இப்பெல்லாம் நீ அழுதுகிட்டே இருக்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமாம்மா, எவனையும் ஒருத்தனை நினச்சிக்கிட்டு உன் மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இப்படி இருக்காதம்மா. உன் வாழ்க்கையை நல்லபடியா இருக்கணும்னு தான் அந்த கல்யாணத்தையே பண்றோம் நாங்கள் உனக்கு. அம்மா அப்பா பார்த்து நடத்துகிற கல்யாணம் எப்பயும் தப்பா போகாதும்மா. உன் மனசை மாத்திக்க, நிம்மதியா தூங்கு. காலையில விடிஞ்சா கல்யாணம். தயவு செய்து நம்ம மான மரியாதையெல்லாம் காப்பாத்துமா. இதுக்கு முன்னாடி பார்த்த மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பிடிக்கல, வேண்டாம் வேண்டாம்னு ஏதோ காரணம் சொல்லி எல்லாத்தையும் தட்டி கழிச்சிட்ட. அம்மா அக்கா இந்த மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லலை. இப்போ கூட கால் பண்ணாங்க, ஆனால் எடுக்கல அக்கா. அப்படி மாப்பிள்ளை கிட்ட பேசாம இருக்காத, ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு பேசு. ஆனால் கல்யாணத்தை நிப்பாட்ட மட்டும் செஞ்சிடாத. இனிமே நான் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கிறேம்மா. விடிஞ்சா கல்யாணம் தானே, நான் பார்த்துக்கிறேன். நான் ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கம்மா. நீ மன்னிப்பெல்லாம் எதுவும் கேட்க வேண்டாம். உனக்கு நாங்கள் நல்லது தான் செய்வோம்னு நீ நம்பினாலே போதும். போ, போய் தூங்கு கொஞ்ச நேரம். சுமி, அவளை தூங்க வை. ஆ சரிம்மா. மறுபடியும் அங்கே தனியாக வந்து உட்கார்ந்துருக்காத, போ. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க. ஆ சரிம்மா. இங்கே பாருக்கா, தேவையில்லாமல் போட்டு மனசை குழப்பிக்காம வந்து தூங்கு. நான் ஒரு நிமிஷம் தான் கீழே போயிட்டு வந்துடுறேன். ஃபோன் சார்ஜ் போட்டுட்டு வந்தேன், சுவிட்ச் போட்டேனான்னு ஞாபகம் இல்லை. போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரி. சாரிம்மா, என்னைய நேசிக்கிற இவ்வளோ பேர் என் பக்கத்தில் இருந்தோம். என் மனசு ஏன் தான் அவனையே தேடுதுன்னு தெரில. அவன் விரல் பிடிச்சி கூடவே நடக்கணும்னு ஆசை, அது இனிமே முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் கூட ஆயில் வர ஒன்றா வாழணும்னு நினச்சேன், அது இனிமே முடியாது. உன்னை ஒரு அரை நொடியாவது பார்க்கணும்னு என் மனசு கடந்து தவிக்குது. இவ்வளோ நாள் என் காதலை எப்படியாவது உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு நினச்சி ஏங்கிட்டு இருந்தேன். கடைசி வரை அது நடக்கலை. நீ எனக்கானவன் இல்லைன்னு இப்போதான் எனக்கு புரிய வந்திருக்கு.
இரவில் உறக்கம் இல்லை, பகலில் வெளிச்சம் இல்லை.
மடியில் இருந்து இரவை ரசிக்க வரவா, அடி உன்னை காண.
பாத்தியா அந்த சஞ்சய நல்லா வைப் பண்ற மாதிரி சாங்கா போடுனா மெலோடி சாங்கா போட்டுட்டு இருக்கான். எவ சோனி, நீ மூடு. இந்த மாதிரி பாட்டு தான் ராத்திரி காதுக்கு கேட்க இனிமையா இருக்கும், நல்லா தூக்கம் வரும். நீ சொல்ற மாதிரி பாட்டெல்லாம் போட்டேன்னா அவ்வளோ தூங்க மாட்டாவ. எந்திரிச்சு வந்து கல்யாண வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுவாவ, ராத்திரி இவ்வளோ நேரத்துக்கு பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கியேன்னு.
ஆமா சோனி, சந்தியா சொல்றதும் சரிதான். பாட்டு நல்லா தானே இருக்கு கேட்க. அப்படியே கேட்டுட்டே நம்ம கதை பேசுவோம், நல்லா ஜாலியா இருக்கும்.
எவ்வளோ நேரத்துக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம் வாங்கன்னு கூப்பிடுற வரைக்கும் இருந்து பேசலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஓட வேண்டியது தான்.
எவ்வளோ சின்ன பொண்ணு வாரியா வீட்டுக்கு போவோம், நேராவது பேரு. இந்தா சின்ன பொண்ணு அம்மா கூப்பிட்டுட்டாவல்ல, அதுக்குள்ள மூக்கு வேத்துட்டு போல இருக்க அவியலுக்கு.
ஐயோ என்ன எங்கள் அம்மா கூப்பிடியா அதுக்குள்ள?
எவ்வளோ சின்ன பொண்ணு வாரியா அப்படி வேற நான் விட்டுட்டு போயிருவேன் பத்துக்க. வேற நீ தான் ஒத்தையில வரணும் இருக்குல்ல. சின்ன பொண்ணு அப்புறம் வரேன்னு சொல்லு, எங்க அம்மையை வேணா கொண்டு போய் விட சொல்றோம்.
ஏம்மா நீ போ, நான் அப்புறம் வாரேன்.
அப்புறம் நான் எப்ப ஒழுங்கா வா, கையோட கூட்டு போறேன்.
ஏம்மா நீ போம்மா, நான் அப்புறம் வாரேங்கம்ல. சும்மா தொல்லை பண்ணிட்டே கிடக்காதப்ப, போ நான் வாரேன்.
ஒழுங்கா சொன்னா கேளு, வான்னு.
என்னாச்சு பத்ராளி அக்கா, என்னத்துக்கு கட்டிட்டு அடக்கிய?
பாரு சரசி, இவள வீட்டுக்கு வரனா வரண்டங்குது இந்த பிள்ளை. உங்க வீட்டு பிள்ளையும் வராண்டாங்கன்னா என் வீட்டு பிள்ளையும் வராண்டேன்ல சொல்லும்.
மைனியை நீங்க போங்க, நான் அப்புறம் வேணா சின்ன பொண்ணை வீட்டில் கொண்டு வந்து விட்றேன்.
நீ வாயை முடிக்கிட்டு சும்மா இருல. அவளை நான் கொஞ்சம் இப்பயே அடக்கி கைய கால உடக்கி வீட்டுல வைக்கணும்னு பாக்கேன். உன்னை மாதிரி தான் வருவா போல இருக்கு ஓடுதாலியா. எக்க அப்படி சொல்லாதீங்க அக்கா பிள்ளைய. உங்க பிள்ளை நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. எங்க லட்சுமி வர வர ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. இந்த பெரிய பொண்ணு மாதிரி தான் வருவா போல தெரியுது எனக்கு என்னமோ.
மைனிய என்னை மாதிரி வந்தேன்னா நீங்க சந்தோஷப்படுங்க, நல்லா அழகா டாப்ல இருப்பா.
ஆமா இருப்பா இருப்பா, ரொம்ப லட்சணமா தான் இருப்பா உன்னை மாதிரி இருந்தா.
இப்ப எங்க அம்மா கூட்டிட்டு போயிருவாளோ, பயமா உள்ள இருக்கு.
ஐயோ எங்க அம்மையும் வந்துட்டாலே அப்ப போக வேண்டியதுதான். கூட்டத்தை கலைங்க கலைங்க அவ்வளோ வரும். அவியல்வ மீட்டிங்க கலைச்சிட்டாவ, கிளம்புறவ போல தெரியுது எல்லாரும் வீட்டுக்கு. அப்ப நம்மளும் போக வேண்டியதுதான்.
இப்ப நல்லா ஜாலியா இருக்குவே, கல்யாண வீட்டுல பாட்டுவோட தெருவில் எல்லாரும் விளையாடிக்கிட்டு பேசிட்டு இருக்க நல்லா ஜாலியா இருக்கு. இப்ப போகணுன்னா வெறுப்பா இருக்குமே, வீட்டுக்கு போனா தூக்கமும் வராது.
அம்மா நல்லாதான் இருக்கும். என்ன பண்ண கூப்பிடுறாவல? ஏ பிள்ளைகளா, நாளைக்கு கல்யாண வீட்டுக்கு போகணும்ல, அதனால சீக்கிரம் வீட்டுக்கு ஓடுங்க, போய் தூங்குங்க அவ்வளோ. கல்யாண வீட்டுக்கா? ஏலா நீ வேற சும்மா கடை, நம்ம மட்டும் போய் தலையை காட்டிட்டு வர வேண்டியதுதான். இந்த பிள்ளைகள் என்னத்துக்கு? நாளை என் வீட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு வரலாமா? ஆமா பிள்ளைலாம் என்னத்துக்கு? அவங்க காலேஜுக்கு போறதா இருந்தா காலேஜுக்கு போட்டா நீ ஒன்னா வீட்டுல கிடப்பாளுவ. அவங்களெல்லாம் என்னத்துக்கு அங்க கொண்டு போய் வள காட்டுறதுக்கா? ஐயா அப்ப நம்மள மட்டும் தான் போறோமா? நான் என் மோளுக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கிறதுனால படிச்சாதான் காலையில எந்திரிச்சு படிக்க சொல்லலாமே, அதனால வந்து படுன்னு சொல்லி அவளை கூட்டிட்டு அடக்கேன். ஆமா என்ன பரீட்சை நடந்துகிட்டு இருக்கல என்ன சின்ன பொண்ணுக்கு? ஆமா அதான் சீக்கிரமா தூங்கினானா காலையில எந்திரிச்சு விடிய காலம் கொஞ்சம் புக் எடுத்து படின்னு சொல்லலாம்னு பார்த்தா அந்த கழுதை என்னன்னா வராண்டேங்க. கூப்பிட்டு பாருங்கக்கா, வந்தா கூட்டிட்டு போங்க, இல்ல வர முடியேன்னா வேணா கொஞ்சம் கழிச்சு நானே கொண்டு வந்து விடுறேன். நீ வேணா சொல்லி பாரு லட்சுமி, நீ சொன்னா கேட்கலான்னு பாப்போம். சரி வாங்கக்கா சொல்லி பாப்போம். ஏமா சின்ன பொண்ணு, நாளைக்கு இனிமே பரீட்சைலாம் முடிஞ்ச அப்புறம் லீவு தானே ஒரு மாசம், அப்ப உட்கார்ந்து அவ்வளோ இருந்து கதை பேசுங்க. இப்ப கிளம்புங்கடே, பரீட்சை இருக்குல்ல, போய் படி இப்போ.
ஆ சரி பெரியம்மா.
பாத்தியா எப்படி நேக்கா எங்க அம்மையை வச்சு பேச வச்சு சின்ன பொண்ணை கூட்டிட்டு போறவன்னு. வாடா, மணி 10:30 ஆகி கிடக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கம் வருதுன்னு இருப்பா. வேற இங்க உத்தையில கிடந்துட்டு என்ன யாராவது கொண்டு விடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அடம் பிடிச்சிட்டாடாப்பா. அதுக்கு என் கூட வரலாம்ல?
சரிம்மா வாரேன் வா.
வரேன் லட்சுமி. ஆ சரிக்க. சின்ன பொண்ணு லீவு இன்னைக்கு வந்துடுறேன்னா இங்க, அப்புறம் நீ இங்கே வேணாலும் தங்கிக்க. இப்ப பரீட்சை இருக்காம்ல, காலையில எந்திரிச்சு படி, நல்லா பரீட்சையும் நல்லாவே எழுது என்ன. சரி போயிட்டு வா.
ஆ சரி பெரியம்மா.
சின்ன பொண்ணு பாய் பாய்.
ஆ பாய் சந்தியா. சோனி பாய்.
குமாரி அடுத்து நீதான் போ, கிளம்பு, எந்திரி எந்திரி. என்னம்மா நேரம் ஆயிடுச்சு, எந்திரி கிளம்பு, வீட்டுக்கு போனாதானே? ஆமா போ, நடைய கட்டு. ம் சரிம்மா. சோனி சந்தியா பாய்.
பரவாயில்ல, இந்த டிக்கெட்டு தானா கலண்டு போயிட்டேன். ஆமா, நானும் வாரேன்டே. நீங்களெல்லாம் வீட்டுக்கு போயிட்டு சீக்கிரமா எனக்கு காலையில விடியகாலம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க முழிச்சதும். ஆ சரி சரசு. ஆ சரிக்கோ, நான் வாரேன் இப்போ. ஆ சரி. எல்லாம் நீங்களெல்லாம் வீடு போய் சேருங்க. உங்களோட பெரிய பொண்ணுக்கு வேற மாமியார் ஊருக்கு போயிட்டுனா தான் கொண்டாட்டத்துல கிடப்பா. உமாளுக்கு சொல்லே வேண்டாம், மாமியாரை பியாய் ஓட்டி வச்சிருக்கா. அதனால வீட்டுக்கு போனாலும் அவளை யாரும் தேடவும் உண்டாவ, கண்டுக்கவும் உண்டாவ. நல்லா ஜாலியா சுத்திட்டு திரிங்களா நல்லா ராத்திரி முழுக்க. பியாய் கணக்கா சுத்திக்கிட்டு வருவாளுவே. இவ்வளோல பார்த்தா பியாயே இவ்வளோல கண்டு பயந்து ஓடிரும். நீ வேற. அதுவும் சரிதான். சரிக்கா, நான் வாரேன். ஏன்னா நீங்களும் எந்திரிச்சு வீட்டுக்கு ஓடுங்க, போய் தூங்குங்க. நான் இந்த வாரேன். அம்மா சஞ்சய் வாரேன்னா. சஞ்சயா? ஆமாம்மா, அவன் இங்க வந்துட்டு தான் போனான். அப்படியே அவன் எப்போ வந்தான்? அவன் அப்பயே வந்தான், வந்துட்டு தான் போனான். அதான் அப்புறம் வாரேன்னு சொல்லிட்டு போனா, அதான் நாங்க இங்கே வந்து உட்கார்ந்துருந்தோம் வருவான்னு. அப்படியா? இனிமே நேரம் ஆயிடுச்சுல, இனிமே வரமுண்டா. நீங்களும் போங்க, போய் தூங்குங்க சீக்கிரம். ஆ சரிம்மா. எப்ப சந்தியாவா போவோம். சார் சீனியரை கூட்டிட்டு வருவான்ல பார்த்தோம். சஞ்சய்னா சாருமதி அக்கா மோவனை தானே சொல்றா? ஆமா, அந்த பையன் தான். கல்யாண வீட்டுக்கு வந்திருப்பாவ போல இருக்கப்ப அவ்வளோ.
சாருமதி அக்கா பொண்ணு வீடு தானக்கோ? அவ எங்க மாப்பிள்ளை வீட்லயே வந்து கிடப்பாவ.
யாருக்கு தெரியும் என்னன்னு தெரியலையே. அது இங்க வந்திருந்தா எனக்கு போன் அடிச்சிருப்பாவல. ஒருவேளை அந்த பையன் வேணா இவனுக்கு கூட நல்ல பழக்கம்ல, அதனால அவன் இங்க வந்திருப்பானா இருக்கும். என்னமோ தெரியல. காலையில கல்யாண வீட்டுக்கு போனாதான் தெரியும். சரி, நாளைக்கு சீக்கிரமா கிளம்பி வந்துருங்கடே. ஆ சரிக்கா, அதெல்லாம் வந்துருவோம் வந்துருவோம்.
ஆமா லட்சு, நானும் பார்த்து சீக்கிரம் கிளம்பி வர பார்க்கேன். நீங்களும் எனக்கு போன் அடிங்க.
ஆ சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிக்கோ, வாரோம்.
இனிமே இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வாய்ப்பே இல்லை. டேய் வெறுப்பா இருக்கு, எவ்வளவு நேரம் தான் இங்கே இப்படியே உட்கார்ந்து இருக்கிறது, தூக்கமும் வரல. வேணா அப்படியே சோனி வீட்டு பக்கம் போயிட்டு வருவோமா? டேய் நீ போனா கிளம்பு, நாங்க ரெண்டு பேரும் வரல. இல்ல நீங்க ரெண்டு பேரும் இல்லாம நான் மட்டும் அங்க போய் என்ன பண்றது? என்னமும் பண்ணு, நாங்க வரல. எங்களுக்கு தூக்கம் வரலனாலும் நாங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்போம். நீ கிளம்பு ராசா கிளம்பு. சரி அப்ப நானும் போல. இவன் வாரவன் தான் அங்க கதவை திறந்து வச்சுட்டு இருக்க போறாவ. மணி 11 மேல ஆகி கிடக்கு, அப்பவே அவ்வளோ தூங்க போயிருப்பாவ.
ஐயா
என்ன பெரியம்மா?
உள்ள இடம் கிடக்கியா, வாங்க வந்து தூங்குவாங்க.
இல்ல பெரியம்மா, நாங்க இங்கே உட்கார்ந்துக்கிட்டோம். ரெண்டு சேரை கூட எடுத்து போட்டு படுத்துக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. எங்களுக்கு இப்ப தூக்கம் வரல, அதனாலதான் சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க போங்க பெரியம்மா, அங்க வேற வந்திருக்கவங்கள தூங்க வைங்க, நாங்க இங்க நல்லா தான் இருக்கோம்.
ஐயா அப்படியா? சரி, தூக்கம் வந்தாங்க உள்ள வந்து படுவாங்க, இடம்லாம் கிடக்கு. தூங்க இடம் இல்லைன்னு தான் உட்கார்ந்துருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
சந்தோஷம் எங்க தூங்கிட்டாவளா?
ஆமா, அவன் கூட படிச்ச பையன் கூட இருக்கான், அதனால அவன் உள்ள ரூம்ல படுத்து தூங்குறான். மாப்பிள்ளக்காரன் வேற காலையில சீக்கிரம் எந்திரிக்காண்டாமா, அதனால தான் சீக்கிரமா தூங்க சொல்லியாச்சு.
ஆ சரி பெரியம்மா, எங்களுக்கு தூக்கம் வந்தா நாங்க வாரோம், நீங்க போய் பாடுங்க.
ஆ சரியா.
டேய் சரண், எனக்கு ஒரு டவுட். அந்த அண்ணாக்கு கல்யாணத்துல சம்மதமா சம்மதம் இல்லையா? அவர் ஃபேஸே ரொம்ப டல்லா இருந்தது. ஆமா, எனக்கும் அதே டவுட் தான். ஏன்டா என்னாச்சு? இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப டல்லா இருக்காங்க, ஏன்னு தெரியல. எனக்கு என்னமோ மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நினைக்கேன். இல்ல என்ன இப்படி குண்டத்துக்கு போடுறீங்க?
கல்யாணம் பிடிக்கலையா அவருக்கு? ஐயோ, அப்ப இந்த சாலினி அக்கா வாழ்க்கை. டேய், நீ உன் நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. எங்க அண்ணன் நல்லா தான் இருக்காரு. ஒருவேளை கல்யாணம்ன்றதும் கொஞ்சம் பதட்டமா இருப்பாங்களா இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல. ஆமால, நீ எதுவும் கல்யாணத்துக்கு எடுத்து விட்டுறாத. அவரு நல்லா தான் இருக்காரு. இல்ல எதுனாலும் சொல்லிருங்களே, எங்க சாலினி அக்கா வாழ்க்கையை காப்பாத்தணும். நீ ஒண்ணும் காப்பாத்தாண்டா, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. நீ வாயை மூடிட்டு அமைதியா இரு. ஏதோ தெரியாம நான் தான் வாயை விட்டுட்டேன். அந்த ஃபேஸ் கொஞ்சம் டல்லா தெரிஞ்சிட்டோம். நீ ஏதாவது சொல்லி வந்திருக்கவங்க கிட்ட ஏதாவது காதுல கிட்ட விழுந்துற போது வேற மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லையான்னு சொல்லி கல்யாணத்தை ஏதோ நிப்பாட்டி விட்டுறாதீங்க. ஆமால, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. கல்யாணம்னா எல்லாருக்கும் வர டென்ஷனா தான் இருக்கும், வேற ஒண்ணும் இல்ல. எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நடந்தா சரிதான்.
உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.